ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வேம்பாரில் கடற்கரை அந்தோனியார் கோயிலில் பைத்தங்கஞ்சி ஊற்றுறாங்க மக்களே. அது நானும் எங்கள் அண்ணனும் வாங்க போயிருக்கோம். ஆமாம், இந்த ஈஸ்டர் வரைக்கும் இதை ஊற்றுவாங்க. எனக்கு வந்து வேம்பார், ஆமாம், வேம்பார் கடற்கரை அந்தோனியார் கோயிலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஆமாம், பார்த்துக்கிடுங்க. இதுக்கு பேர் வந்து நாங்கள் பைத்தங்கஞ்சி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். தட்டாம்பயிறு, அரிசி, மண்டவளம் இதெல்லாம் போட்டு காய்ச்சி தருவாங்க. தேங்காய் பூ இதெல்லாம் போட்டு காய்ச்சி தருவாங்க. இது இந்த ஈஸ்டர் வரைக்கும் மட்டும்தான். நீங்கள் இதுக்கு முன்னே இதை குடிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதுக்கு என்ன பேர் உங்கள் ஊரில் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. ஆமாம் மக்களே, இந்த பார்த்துக்கிடுங்க. இன்னும் தெளிவாக எடுத்து போட்டிருப்பேன், நல்லா பார்த்துக்கிடுங்க. இதுக்கு பேர் எங்கள் ஊரில் பைத்தங்கஞ்சி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. இதுக்கு பேர் வந்து பைத்தங்கஞ்சி. ஆமாம், தட்டாம்பயிறு, அரிசி, மண்டவளம், தேங்காய் பூ இது எல்லாமே போட்டு இதை காய்ப்பாங்க. நாங்கள் எங்கள் ஊர் அந்தோனியார் கோயிலில் வாங்கினது. லைக் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.